తిరుమలవాస శ్రీ వెంకటేశ హరి హరి గోవింద. తిరుమలవాస శ్రీ వెంకటేశ హరి హరి.
மண்ணாய் நீர் எரிகால் மஞ்சுளாவும் ஆகாசமும் ஆம் புன்னாராக்கை தன்னுள் புலம்பித் தளர்ந்து எய்த்தொழிந்தேன் விண்ணார் நீள் சிகர விரையா திருவேங்கடவா அண்ணா வந்து அடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டு அருளே. நிலமாய் நீராய் அக்னியாய் வாயுவாய் மேகங்கள் சஞ்சரிக்கும் ஆகாயமாய் இருக்கும் புண்கள் நிறைந்த உடம்பிலே சிக்கி புலம்பி தளர்ந்து மனத்தால் இளைத்தேன். வானளாவும் சிகரங்களை கொண்ட திருமலையில் எழுந்தருளியுள்ள அண்ணலே வெங்கடநாதா, உன் திருப்பாத கமலங்களை சரணடைந்து விட்டேன். அடியேனை ஆட்கொண்டு அருள்வாயாக. இப்பொருள்பட இப்பாசுரம் உள்ளது. திரும்பவும் இந்த உடல் பஞ்சபூதங்களால் ஆக்கப்பட்டதை ஆழ்வார் எடுத்து காட்டுகின்றார். நீர், மண், ஆகாயம், காற்று, நெருப்பு இவைகள் பஞ்சபூதங்கள். இந்த ஐந்தின் கலவையாக இருப்பதுதான் மனித சரீரம். மண்ணிலே தோன்றிய இந்த சரீரம் மண்ணை சேர்வது. இந்த காரணத்தை ஒட்டித்தான் ஐம்பூதங்களால் ஆன உடல் அழியும். ஆனால் உயிராகிய ஆத்மா ஒருபோதும் அழிவது இல்லை. ஆனால் அந்த ஆத்மா தகுதியுடைய உடல் அமையும் வரை பல சரீரத்தை அடைகின்றது. வாடகை வீட்டுக்கு நாம் குடிபோகின்றோம். பல வசதி குறைவுகளை காரணம் காட்டி வீட்டை மாற்றிக்கொண்டே இருக்கின்றோம். ஒரு கட்டத்தில் நம் மனதுக்கு நிறைவான வீடு கிடைத்து விடுகின்றது. அப்பொழுது வீடு மாற்றுவதை நிறுத்திக் கொள்கின்றோம் அல்லவா? அதே போல தூய்மையான உடல் கிடைக்கும் வரை இந்த ஆத்மா உடலை மாற்றிக்கொண்டே இருக்கின்றது என்பது உட்கருத்தாகும். இதனை எடுத்துக்காட்டும் விதத்தில் ஆழ்வார் தன் நிலையை கூறுகின்றார். ஐம்பூதங்களால் ஆன புண்கள் நிறைந்த உடம்பிலே சிக்கி புலம்பி தளர்ந்து மனத்தால் இளைத்தேன் என்கின்றார் அவர். பெண் மோகத்தாலும் வழிப்பறி செய்து கொலைகள் செய்ததாலும் மேலும் பல தீய செயல்களாலும் என் மனம் தளர்ந்து போய்விட்டது. ஆனாலும் திருவேங்கட மலைக்கு வந்து உன்னை சரணடைந்து விட்டேன், என்னை காத்து அருள்வாயாக என்று அவர் வேண்டுகின்றார். அவருக்கு மட்டுமா அவர் வேண்டுகின்றார்? ஒரு காலும் இல்லை. பணத்துக்காக பல தீய வழிகளில் இறங்கி துன்பப்படுகின்றவர்கள் பெண்கள் மீதுள்ள மயக்கத்தால் பல அவமானங்களையும் துன்பத்தையும் பெற்று துடிக்கும் கோடான கோடி மக்களை திருவேங்கடமலையில் வாழும் பகவானிடம் சரணடையும்படி ஆழ்வார் நல்வழி காட்டுகின்றார்.
தெரியேன் பாலகனாய் பல தீமைகள் செய்து மிட்டேன், பெரியேனாயின பின் பிறர்க்கே உழைத்து ஏழையானேன். கரிசேர் பூம்பொழில் சூழ் கனமாமலை வேங்கடவா, அரியே வந்து அடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டு அருளே. இளமை காலத்தில் அறிவில்லாமல் பல தீங்குகள் செய்துவிட்டேன். வயது சென்ற பிறகு மற்றவர்களுக்காக பாடுபட்டு தரித்திரனானேன். யானைகள் கூடியிருக்கும் மலர்ச்சோலைகள் சூழ்ந்த திருமலையில் வாழும் திருவேங்கடவா, நரசிம்ம அவதாரமாய் வந்தவனே, உன் திருப்பாதங்களை தஞ்சமென்று பற்றி கொண்டேன், அடியேனை ஆட்கொண்டு அருள்வாயாக என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையிலும் தன்னுடைய அவல நிலையை ஆழ்வார் எடுத்து காட்டுகின்றார். இளமை காலம் என்பது ஒருவித மயக்கம் நிறைந்தது என்றே சொல்லலாம். இப்பொழுது முதுமை அடைந்தவர்கள் அனைவருமே இளமை காலத்தை கடந்து வந்தவர்கள் என்பதால் இரு காலங்களுக்கும் உள்ள வித்தியாசம் அவர்களுக்கு தெளிவாக தெரியும். பெண்களின் சகவாசம் தவிர வேறு எதுவுமே இளமை காலத்தில் சிறந்ததாக தெரிவது இல்லை. இளங்கன்று பயமறியாது என்றே சொல்லுவார்கள். அந்த வகையில் இளமை இரத்தம் இருக்கும் பொழுதே பலர் தீய செயல்களை துணிந்து செய்வார்கள். அப்படி ஒரு நிலையில் தானும் இருந்து கெட்டுவிட்டதாக ஆழ்வார் கூறுகின்றார். இளமை நீங்கி விவரம் தெரியும் பருவம் வந்த பொழுது மற்றவர்களுக்காக உழைத்து தரித்திரன் ஆனேன் என்றும் அவர் சொல்லுகின்றார். மற்றவர்கள் என்று அவர் குறிப்பிடுவது பெற்றோர்களாக இருக்க முடியாது. முதல் கடமை பெற்றோருக்கு செய்ய வேண்டும் என்று சகல சாஸ்திரங்களும் சொல்லுகின்றன. ஆகவே ஆழ்வார் மற்றவர்கள் என்று குறிப்பிடுவது தேவையற்றவர்களுக்காக தேவையில்லாமல் உழைத்து தரித்திரன் ஆனேன் என்பதே பொருளாகும். தகுதியற்றவர்களுக்காக உழைப்பது கால விரயமே ஆகும். இப்படியெல்லாம் தவறுகள் செய்த பொழுதும் நரசிம்ம அவதாரம் எடுத்த பகவான் வாழும் திருவேங்கட மலைக்கு வந்து சரணடைந்து விட்டேன், என்னை ஆட்கொள்வாயாக என்று ஆழ்வார் வேண்டுகின்றார். அவருக்காக மட்டும் அவர் வேண்டவில்லை. தீய செயல்கள் பல செய்து இளைத்து மனம் சோர்ந்திருக்கும் கோடான கோடி மனிதர்களையும் இப்படி சரண் புகுமாறு அவர் வழிகாட்டுகின்றார். நோற்றேன் பல்பிறவி நுன்னை காண்பது ஓராசையினால் ஏற்றேன் இப்பிறப்பே இடருற்றனன் எம்பெருமான் கோள்தேன் பாய்ந்தொழுகும் குளிர்சோலை சூழ்வேங்கடவா ஆற்றேன் வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே.
பல பிறவிகள் ஏற்படும்படி தீமைகள் செய்துள்ளேன். உன்னை காணும் பேராவலால் மறுபடியும் பிறவியெடுத்து பல துன்பங்களை தாண்டி வந்திருக்கின்றேன். மர கொம்புகளிலிருந்து தேன் பெருகி வழியும் குளிர் சோலைகளால் சூழப்பட்ட திருமலையில் வாசம் செய்யும் திருவேங்கடநாதா, பகவானே, துயரங்களை தாங்க முடியாமல் உன் திருப்பாதங்களை தஞ்சமடைந்துள்ளேன். அடியேனை ஆட்கொண்டு அருள்வாயாக என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையிலும் தான் பல பிறவிகள் எடுத்து துன்பப்பட்டதை ஆழ்வார் எடுத்து காட்டுகின்றார். பிறவிகள் தொடர்ந்து வருவதற்கு என்ன காரணம்? தீய செயல்களை தொடர்ந்து செய்வதுதான். சுவரில் எரியப்பட்ட பந்து திரும்பி நம்மிடமே வருகின்றது. நம்முடைய நிழல் நம்மை தொடர்ந்து வருகின்றது. அதேபோல் தீய செயல்களை செய்கின்றவர்கள் அதன் பலனை அனுபவித்தே ஆக வேண்டும். அதனால்தான் அவர்கள் பல பிறவிகளை எடுக்க நேருகின்றது. தீய செயல்கள் இல்லை என்று ஆகி பகவானிடம் சரண் புகுந்து விட்டால் பிறவியும் நின்று போகும். வேதங்களும் உபநிடதங்களும் சாஸ்திரங்களும் புராணங்களும் இதனையே திரும்ப திரும்ப சொல்லுகின்றன. அதன் சாரத்தை தான் திருமங்கையாழ்வார் இப்பாசுரத்தின் வாயிலாக எடுத்து காட்டுகின்றார். பல பிறவிகள் எடுத்த பொழுதும் உன்னை காண வேண்டும் என்ற ஆவலில் பல துன்பங்களை தாண்டி திருவேங்கடம் வந்து உன்னை சரண் புகுந்தேன், என்னை ஆட்கொள்க என்றும் அவர் கூறுகின்றார். திருவேங்கடமலைக்கு வந்தது கூட என் நல்வினை பயனால்தான் என்று அவர் கூறுகின்றார். அதனால்தான் பல துன்பங்களை அவரால் தாண்ட முடிந்தது என்பது உட்கருத்து ஆகும். அதேபோல் நம்முடைய நல்வினை பயனால் திருவேங்கடம் செல்ல நமக்கு நல்ல வாய்ப்பு கிடைத்துள்ளது என்று கொள்ளலாம். ஆழ்வாரின் விருப்பப்படி நாமும் கரையேற திருவேங்கடமலையானை சரண் புகுவோம். பற்றேல் ஒன்றுமிலேன் பாவமே செய்து பாவியானேன், மற்றேல் ஒன்று அறியேன் மாயனே எங்கள் மாதவனே, கல்தேன் பாய்ந்தொழுகும் கமலச்சுனை வேங்கடவா, அற்றேன் வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. நான் பற்றிக்கொள்ள எதுவும் இல்லாதவன், கொடுஞ்செயல்களை செய்து பாவியானவன், வேறு வழிகள் எதுவும் அறியாதவன். மாயவனே எங்கள் மாதவா, மலையில் உள்ள தேன்கூடுகளில் தேன் பெருகி சுனைகளில் இறங்க அங்கே தாமரை மலர்கள் பூக்கின்ற திருமலையில் வாசம் செய்யும் திருவேங்கடவா, ஆசைகளை விலக்கிக் கொண்ட நான் உன்னை சரணடைந்து விட்டேன், என்னை ஆட்கொண்டு அருள்வாயாக என்ற பொருள்பட இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையிலும் தன்னுடைய அவல நிலையினை இறைவனிடம் சொல்லி ஆழ்வார் வேண்டுகின்றார்.
பகவத்கீதையில் கண்ணன் சொல்கின்றார், உலகத்தவர் எந்த தெய்வத்தை வணங்கினாலும் அவர்கள் என்னையே வணங்குகின்றார்கள். நானே அனைத்துக்கும் ஆதாரமாக இருக்கின்றேன். மூன்று உலகங்களிலும் எனக்கென்று கடமை ஒன்றுமில்லை. அதனால் ஆகப்போவதும் எனக்கு ஒன்றுமே இல்லை. ஆனாலும் நான் செயலாற்றிக் கொண்டே இருக்கின்றேன். நான் செயலாற்றுவதை நிறுத்திவிட்டால் என்னை பின்பற்றி உலகத்தவரும் செயலாற்றாமல் விட்டுவிடுவார்கள். அதனால் இந்த உலகமே சிதறிப் போய்விடும். அதன் காரணமாகவே நான் எப்பொழுதும் செயலாற்றிக் கொண்டே இருக்கின்றேன் என்று அவர் சொல்லுகின்றார். இதிலிருந்து என்ன தெரிகின்றது? நம்முடைய செயல்களுக்கு ஆதாரமாக இருப்பவன் ஸ்ரீமன் நாராயணனே என்பது தெளிவாகின்றது. அவன் ஆட்டுவிக்கின்றான், நாம் ஆடுகின்றோம். இந்த ஆட்டுவித்தல் கூட நம்முடைய வினைகளின்படியே நடைபெறுகின்றது. அந்த நாராயணனை தவிர வேறு ஆதாரம் உயிர்களுக்கு இல்லை. இதனைத்தான் ஆழ்வாரும் சொல்லுகின்றார். பற்றிக்கொள்ள எதுவும் இல்லாதவன் நான், கொடுஞ்செயல்கள் செய்து பாவியானவன் நான், வேறு வழி எதுவும் தெரியாதவன் நான். ஆனாலும் இப்பொழுது எல்லா ஆசைகளையும் விலக்கிவிட்டு உன்னை சரணடைந்து விட்டேன், என்னை காத்து அருள்வாயாக என்று அவர் வேண்டுகின்றார். அவருக்காக மட்டும் அவர் வேண்டவில்லை. ஆசை என்னும் சூறைக்காற்றில் அகப்பட்டு துன்புறும் கோடான கோடி மக்களை கரை சேர்க்க அவர் வழிகாட்டுகின்றார். கண்ணா ஏழு உலகுக்கு உயிராய எம் கார்வண்ணனை விண்ணோர் தாம் பரவும் பொழில் வேங்கட வேதியனை தின்னார் மாடங்கள் சூழ் திருமங்கையர்கோன் கலியன் பண்ணார் பாடல் பத்தும் பயில்வாருக்கு இல்லை பாவங்களே. ஏழு உலகங்களுக்கும் கண்கள் போலவும் உயிர் போலவும் அமைந்த மேக வண்ணனை தேவர்கள் திருவேங்கடமலையில் வணங்குகின்றார்கள். வேதங்களால் விளக்கப்படுபவனை பற்றி திருமங்கையின் மன்னனான கலியன் பாடிய இப்பாடல்கள் பத்தையும் சரியாக உணர்ந்து பாடுபவர்களுக்கு பாவங்கள் ஓடிவிடும் என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இதுவரை திருமங்கை ஆழ்வாரால் இயற்றப்பட்ட பாசுரங்கள் அனைத்தும் மனிதனின் தீய செயல்களால் அவன் பிறவி துன்பங்களை அடைவதை எடுத்துக்காட்டுவதாக இருந்தது. பொய், திருட்டு, கொலை போன்ற தீய செயல்களை தொடர்ந்து செய்தால் பிறவியை ஒழிக்கவே முடியாது. நெருப்பு அணைப்பதற்கு யாராவது எண்ணெயை ஊற்றுவார்களா? நீரை கொட்டினால்தான் நெருப்பு அணையும். தீய செயல்களின் கொடூரம் தணிய வேண்டுமானால் நாம் நல்ல செயல்களை மலைபோல் செய்து குவிக்க வேண்டும். ஆசையை அகற்ற வேண்டும். சுயநலத்தை பொசுக்க வேண்டும். பகவானை திருவேங்கடம் வந்து சரண் புக வேண்டும். இப்படியெல்லாம் இப்பாமாலைகளில் திருமங்கையாழ்வார் நமக்கு நல்வழி காட்டியிருக்கின்றார்.
தன்னுடைய அவல நிலையை பகவானுக்கு சொல்லுவது போல சொல்லி இம்மண்ணுலக மாந்தருக்கெல்லாம் அவர் நல்வழி காட்டி அருளியிருக்கின்றார். இப்பாமாலைகளை சரியான பொருளில் அறிந்து பாட வல்லவர்களை பாவம் நெருங்காது, இருக்கும் பாவங்களும் விலகி ஓடிவிடும் என்பது இப்பாசுரத்தின் சாரமாகும்.